வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் Agni Rudhran Swamigal, ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைய காலகட்டத்துல நம்ம எவ்வளோ விஷயங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும், எத்தனையோ விஷயங்கள்ல வெற்றி பெற்றாலும் பல பேர் இன்னும் கவலையா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த கவலை எங்க இருந்து வருது அப்படின்னா, சில பேருக்கு பணம் இல்லாத ஒரு கவலை, சில பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமையில பிரச்சனைகள், பணம் பிரச்சனை இல்லை. சிலருக்கு இதெல்லாம் இருக்கும், பண பிரச்சனையா இருக்கும். சிலருக்கு ரெண்டுமே நல்லா தான் இருக்கும், அதை தாண்டி ஏதோ ஒரு மனவலி இருந்துகிட்டே இருக்கும். இப்படி நம்ம நிறைய பேரை நம்ம பார்க்கறது உண்டு நம்மளுடைய வாழ்க்கையில. அப்படி பார்க்கும்போது நல்ல நண்பர்களா இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்க, நீ கவலைப்படாத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. சில பேருக்கு தட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. ஆனா அதுல சில பேர் அவர்களுடைய கவலையோ அல்லது அவர்களுடைய பிரச்சனையோ நினைச்சு சந்தோஷப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சம்பவம் ஏதாவது நடந்தது அப்படின்னா அந்த சம்பவத்துக்கு நேரா, அதாவது பார்க்கும்போது அத இப்படியா உனக்கு இப்படி நடந்து போச்சே, இது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு ஆறுதல் சொல்ற மாதிரி சொல்லுவாங்களே தவிர, மனசுக்குள்ள எப்படி தெரியுமா இருக்கும், அப்பா மாட்டிக்கிட்டாடா வா, இல்ல மாட்டிக்கினா இவன் எவ்வளெல்லாம் ஆட்டம் போட்டது, இன்னெல்லாம் நம்மளை மதிச்சுதா, இன்னைக்கு பாரு ஒரு பிரச்சனை மாட்டிக்கிச்சு, அதெல்லாம் வேணும் இப்படின்னு பின்னாடி பேசுறவங்கள நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஏன் சந்தர்ப்பங்களை நம்மளே கூட அந்த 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 தவறை செய்தவர்களை கண்டிப்பா இருப்போம். அதனால என்ன பலன்னு முதல்ல பாருங்க. அவங்க செஞ்சாங்க, அவங்க ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்க, இல்ல அவங்களுக்கு ஒரு வருத்தம் வந்துடுது, இல்ல ஒரு கஷ்டத்துல இருக்காங்க. அதை நாம் பார்த்து ரசிப்பதனால் நமக்கு அடைந்த நமக்கு கிடைச்ச ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா கேட்டா அதுல ஒரு சந்தோஷம் நம்ம பார்க்கிறோம், அதுல ஒரு சந்தோஷம். ஆனா அந்த சந்தோஷம் சரியானதா? மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் ரொம்ப அவசியம். நான் நிறைய இடத்துல சொல்றது உண்டு, சந்தோஷம் அப்படின்னாலுமே அது தோஷம்னு பேரு. சந்தோஷம் எப்படி ஜலதோஷம்னு சொல்லுவோம், ஐயோ ஜலதோஷம் புடிச்சுக்கிச்சு அப்படின்னுவோம், அது தோஷம். சந்தோஷமும் ஒரு தோஷம் தான், நிலையா நிக்காது, அதுலயும் ஒரு பிரச்சனை. ஒருத்தன் சந்தோஷமா இருந்தா இன்னொருத்தருக்கு பிடிக்காது, அதனாலதான் அது ஒரு தோஷம்னு சொல்லப்பட்டது. அப்போ இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு சந்தோஷம் அடைகிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் ஒருவர் கஷ்டப்படும் போது நாம சந்தோஷம் அடைகிறது அரக்க குணத்துக்கு ஈடானது. அதுக்கு அவங்கள போய் அடிச்சுட்டே வந்துடலாம், இல்ல அவங்கள நம்ம எதிரியா பாத்துக்கலாம், இல்ல துரோகி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் கூட இருந்து அந்த சம்பவங்களை நாம ரசிச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம் இல்லையா? நேர்ல பார்க்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நம்ம பண்றது எனக்கே ரொம்ப வருத்தமா போச்சு, நேத்தெல்லாம் நான் சாப்பிடல, உன் பிரச்சனை நினைச்சு அப்படின்னு பொய் சொல்லிட்டு 10 பேருக்கு போனை போட்டு இந்த சந்தோஷத்தை பாரு இப்படிலாம் இருந்தா இல்ல, இப்ப பாரு அவ பிரச்சனை என்ன ஆயிடுச்சு இப்ப தெரியுதா, இல்ல அவன் பிரச்சனை இப்படி இப்படி, இல்ல அவங்களுடைய ஃபேமிலி எதையோ ஒண்ணு சொல்லி அதை சந்தோஷம் அடைபவர்களை நம்ம பார்த்திருப்போம், சந்தர்ப்பத்துல நம்மளும் பண்ணியிருப்போம். இது சரியான குணமா? எனக்கு அவன் அன்னைக்கு பண்ணான்ல, இல்ல எனக்கு அன்னைக்கு அவன் பண்ணான்ல, இல்ல அவங்க பண்ணாங்கல்ல, இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க, படட்டும், உனக்கு பண்ணது உண்மை, அதுக்கான கஷ்டம் அவங்க இன்னைக்கு படுறாங்கிறதும் கண்டிப்பா நியாயமா எடுத்துக்கலாம். ஆனால் அதை பார்த்து சந்தோஷப்படுறது கூடாது. ஒருத்தர் மன்னிப்பு கேட்கறாங்கன்னா அந்த மன்னிப்பை வழங்குவதுதான் உயர்ந்த குணம்னு சொல்லுவாங்க. அந்த மன்னிப்பு கேட்டாங்கன்னா அந்த மன்னிப்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில், மன்னிப்பு பொய்யா கூட கேட்கறவங்க இருக்காங்க, ஆனா உண்மையாக கேட்கிற பட்சத்துல அந்த மன்னிப்பை வழங்கினால்தான் பெரிய மனிதராக முடியும். எப்போ ஒருத்தர் செய்த தவறை மன்னிப்பு கேட்கறாங்களோ அப்பயும் அவங்க பெரிய மனுஷன் முடிவு பண்ணணும். அது உண்மையா இருக்கும் பட்சத்துல, அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி அது உண்மையா இருக்கும் பட்சத்துல இருந்து அதை யார் மன்னிப்பார்களோ அவர்கள் உயர்ந்த மனிதர்களாக ஆகிறதுக்கான தகுதி உடையவர்கள், கடவுளுக்கும் மேலேன்னு நம்ம சொல்றது உண்டு. அப்போ ஒரு தவறுகளை செய்யறாங்க, அந்த தவறை நமக்கு உண்டாச்சு, நம்ம வந்து இன்னைக்கு ரசிக்க கூடாது. சரி, நமக்கு பண்ணாங்க, அவங்க இதாயிடுச்சு, இன்னைக்கு போய் நம்ம கை கொடுக்கணும் அப்படின்னு தோணணும். அதுதான் சிறந்த மனிதர்களுக்கான விஷயம். அதாவது ஒரு விஷயம் உண்டு, உரிமையா பேசுறது அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு, நம்பிக்கையா பேசுறதுன்னு ஒண்ணு உண்டு. உரிமை அப்படிங்கிறதுக்கும் நம்பிக்கை அப்படிங்கிறதுக்கும் ரொம்ப டிஃபரெண்ட் இருக்குது. உரிமை வேற, நம்பிக்கை வேற. இந்த உரிமை அப்படிங்கிறது எல்லாரும் கொடுக்க முடியாது. கணவன், மனைவி, அக்கா, தங்க, மாமனார், மாமியார், இல்ல நெருங்கி பழகினவங்க, இவங்க யார் வேணாலும் உரிமை எடுத்துக்கொண்டு ஒரு விஷயத்த நம்ம அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கலாம். ஆனா நம்பிக்கை கொடுக்கறதுன்றது உரிமை இருக்கணும்னு அவசியம் இல்லை. யாரு வேணாலும் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க முடியும். உரிமை இருந்தால்தான் நம்பிக்கை கொடுக்க முடியலாம் கிடையாது. அதனால்தான் உரிமைக்கும் நம்பிக்கைக்கும் பெரிய வித்தியாசங்கள் உண்டு. உறவை தாண்டி நட்பு, இந்த நட்புக்கு பெரும் பலம் உண்டு. நம்ம சந்தர்ப்பத்துல நம்ம அப்பாவாவும் இருக்கலாம், அண்ணனாவும் இருக்கலாம், ஒரு பொண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ, கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், எந்த உறவோ அந்த உறவுல இருக்கலாம். அந்த உறவை தாண்டி நம்மள நிறைய சந்தர்ப்பத்துல என்னவா தெரியுமா காட்டிக்கணும்? என்னவா காட்டிக்கணும்? அண்ணனா காட்டிக்கணுமா, அப்பாவா காட்டிக்கணுமா, தம்பியா காட்டிக்கணுமா, அக்காவா காட்டணுமா, அத்தையா காட்டணுமா, இல்ல தெரிந்தவர்களாக காட்டிக்கணுமா, இல்ல எனக்கு உரிமை இருக்குன்னு காட்டிக்கணுமா? அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு, மல்டியா. அது சீட்டு கட்டுல ஜோக்கர்னு ஒண்ணு இருக்கும். எனக்கு சீட்லாம் விளையாட தெரியாது, முதல்ல சொல்லிடுறேன், உடனே அதை எடுத்துக்க வேண்டாம், இன்னைய வரைக்கும் தெரியாது. நம்ம ஒரு சில விஷயங்கள் எடுக்கும் போது வர்றதுதான். அதை எந்த இடத்துல வேணாலும் சந்தர்ப்பத்துல பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். அதே மாதிரி உறவுகளை தாண்டி நாம ஒரு இடத்துல ஒரு சீட்டை பயன்படுத்த முடியும். எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது, எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அந்த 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 ஒரு சீட்டை யூஸ் பண்றது. அது என்ன சீட்டு தெரியுமா?
நட்பு அப்படிங்கிற ஒரு சீட்டு. நண்பன், நண்பி, தோழன், தோழி, அம்மா கூட சொல்லலாம், உன் ஃப்ரெண்டு மாதிரி நானு, என்கிட்ட சொல்லிடு உண்மையை அப்படின்னு கேட்பாங்க பாருங்க. அம்மான்னு சொல்லி கேட்டா வராது. உன் ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சீங்கன்னா என்கிட்ட சொல்லுன்னா அந்த பொண்ணு சொல்லுவா. உன் ஃப்ரெண்டு அப்பா சொல்லுவாரு, டேய் விட்றா, நான் அப்பான்ற ஸ்தானத்தெல்லாம் விட்றா, உன் ஃப்ரெண்டா நினைச்சு என்கிட்ட சொல்லுடான்னா சொல்லுவான் பாருங்க. ஏன்னா அந்த நட்புக்கான பலம் அதிகம். இதுதான் நட்பு. அந்த நட்புங்கிற வார்த்தை இதெல்லாம் இன்னைக்கெல்லாம் வந்துதான் நினைக்காதீங்க. அந்த நட்பு கிட்பெல்லாம் இன்னைக்கு வந்தது, இன்னைக்குதான் அப்படியே நட்புன்னா அப்படியே பயங்கரமா நம்ம யூடியூப்ல எல்லாம் பேசுறோம். நட்புனா என்ன, நட்புனா அப்படி, நட்புனா இப்படின்றது. இதெல்லாம் அந்த காலத்திலேயே மகாபாரதத்திலேயே வந்துடுச்சு. மகாபாரதத்திலேயே நட்புக்கு இலக்கணமாக இருந்த கதாபாத்திரங்கள் இருக்கு. ஒரு ஆணும் பெண்ணும் வேற விதமான நட்பிலேயே வர முடியும். அதுக்கு உறவு இருக்கணும், அண்ணனா இருக்கணும், தம்பியா இருக்கணும், அப்பாவா இருக்கணும் எல்லாம் கிடையாது. நட்பிலேயே புனிதத்தை கொண்டு வர முடியும்னு கிருஷ்ண பரமாத்மா யாரோட நட்புல இருந்தாரு? சகின்னு. சகின்னு அந்த வார்த்தைக்கு பேரு. பாஞ்சாலி, துருபத கன்னிகை பாஞ்சாலியும் திரௌபதின்னு சொல்லுவாங்க அந்த அம்மாவை. கிருஷ்ண பரமாத்மாவும் நண்பர்கள், ஆணும் பெண்ணும் தான் நண்பர்கள். சகின்னு தான் பேரு, தோழி தான். அததான் கதையே போகும். அந்த அதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நட்பு அங்கேயே காட்டியாச்சு. மாறுபட்ட நட்பு, ஆணான நட்பு, பெண்ணும் பெண்ணு நட்புன்றதெல்லாம் தாண்டி ஆணும் பெண்ணும் நட்பா இருக்க முடியுன்றதெல்லாம் புராணத்திலேயே வந்தது. அது பெருசா அதை பேசினா பெரிய கதையா போயிடும். அப்ப அந்த நட்பின் அடையாளம் பாருங்க. ஒருத்தருக்கு ஆறுதல் சொல்லணும்னா நாம எந்த கேரக்டரா இருந்தாலும் நம்ம நண்பர்களாக மாற முடியும். நண்பர்களாக மாறி நம்ம ஒரு உதவியும் செய்ய முடியும். எந்த சூழ்நிலையும் ஒருத்தர்கிட்ட பேசணும், என்ன உன் ஃப்ரெண்டா நினைச்சுக்கோ அப்படின்னம்னா கடகடன் கொட்டுவாங்க. அந்த வார்த்தைக்கு அப்படி. அதனாலதான் நம்ம சொல்றது, அதாவது உரிமை அப்படிங்கிறது வேற, நம்பிக்கைங்கிறது வேற. நம்பிக்கை தான் பலம் வாய்ந்த ஒன்றாக அந்த உலகத்துல இருந்துகிட்டு இருக்கக்கூடியது. அவன் நம்மளை பார்த்துக்குவான்ப்பா, என் ஃப்ரெண்ட் இருக்கான்யா, எங்க அம்மா இருக்காங்கப்பா, என் அண்ணன் எப்படினாலும் பார்த்துக்குவான், என்னுடைய மனைவி எல்லாத்துக்கும் மேல என் மனைவி என்னை பார்த்துக்குவா. என் கணவன் சொல்லுவா, என் மனைவி சொல்லுவா, என் கணவன் வந்து நான் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் என்னுடைய கணவன் பார்த்துக்குவான். இது வந்து உரிமையில வர்றதில்லை, நம்பிக்கையில வர்றது. அதனால்தான் வாழ்க்கையில நம்பிக்கைங்கிறது ரொம்ப அவசியம். கடவுளை சார்ந்த விஷயம் கூட என்ன சொல்லுது, நம்ம ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் கடவுளை சார்ந்த கூட கடவுள் மீது நம்பிக்கை வை, உரிமை வைங்கிறது வேற, நம்பிக்கை வைங்கிற வார்த்தை தான் அதிகமா இருக்கும். ஏன்னா நம்பிக்கை தான் பலத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். காப்பாத்துவார்னா காப்பாத்துவார் தான் கடவுள். எனக்கு எந்த நேரத்திலையும் எனக்கு ஒரு பலத்தை கொடுக்கும் கடவுள் நம்பிக்கை தான் முக்கியம். கல்லை பார்த்து இது கல்லு தானே, இது சிலை தானே, இது வந்து மண்ணு தானே அப்படின்னு நினைக்க முடியாது. அம்மா பார்த்து இது அம்மா தானே, ஆமா அம்மாவுக்கு என்ன புரிய போகுது, அப்பாவுக்கு என்ன புரிய போகுது, அண்ணனுக்கு என்ன தெரிய போகுதுன்னு தவறுகளை நீடிச்சு போயிட்டே இருக்கக்கூடாது.
அப்ப எங்கேயோ நம்மளை தட்டி கேட்கறதுக்கோ உரிமையாக எடுத்து சொல்றதுக்கோ உலகத்துல ஆள் இருக்காங்க, இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி சிறந்த நட்புகளை நம்ம வளர்த்துக்கணும் வாழ்க்கையில. சிறந்த நட்புகள் நமக்கு வேணும். நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அவங்க பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பண கஷ்டம்னா பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஆறுதல் சொல்லணும். அந்த விஷயத்துக்கு ஆறுதல் சொல்றவங்க தான் சிறந்த ஒரு நட்பாக இருக்க முடியும். இல்ல சிறந்த, நான் தான் சொன்னேன், நட்புங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன் தவிர அவங்க யாரானா இருந்துட்டு போட்டோம், தாத்தாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், சாமியா இருக்கட்டும், மளிகை கடைக்காரா இருக்கட்டும், யாரானா இருந்துட்டு போடணுமே. ஆறுதல் தான் ரொம்ப முக்கியம். கவலைப்படாதப்பா, எல்லாம் நல்லது நடக்கும், கொடுக்க முடிஞ்சா கொடுக்க போறாங்க, இல்லைன்னா இதுதான் வாழ்க்கையில முக்கியம். இந்த ஆறுதலை நீங்க எத்தனை பேருக்கு பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை பேர் பண்ணாங்கிறத நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வந்திருக்கும் போது உங்களுக்கு எத்தனை பேர் இந்த ஆறுதலை சொன்னாங்கன்ட்டு, ஆனா நீங்க எத்தனை பேருக்கு இந்த ஆறுதலை கொடுத்துருப்பீங்கிறத யோசிச்சு பாருங்க. கம்மியா தான் இருக்கும். கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும். அதாவது நான் சொல்லுவேன், அது ஒரு வார்த்தைகளை கூட ஒரு பாடல்ல கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் கஷ்டம் மன கஷ்டப்படும் போது ஒரு தோலை தேடும். தோல்னா நம்ம சாஞ்சி அழறதுக்குன்னு சொல்றது. அதுக்கு சரியான ஒரு நபர் உலகத்துல கிடைச்சிட்டாங்கன்னா, நல்ல நட்பின் அடையாளத்திலேயோ இல்ல நல்ல உறவின் அடையாளத்துல, நல்ல தாயோ நல்ல தகப்பனோ நல்ல அண்ணனோ நல்ல குருமாரோ சாஞ்சி மாறல சாஞ்சி அழறதுக்கு ஒரு ஆள் உலகத்துல கிடைச்சிட்டா உலகத்தில் இதைவிட பெரும் புண்ணியவானோ புண்ணியவதியோ கிடையவே கிடையாது. உன் அழைய என்னன்னு காது கொடுத்து யார் கேட்கறாங்களோ, உன்னுடைய சோகத்தை யார் தன் தோள் மீது போட்டுக்கிறாங்கன்ட்டு ஒருத்தங்க கிடைக்கிறாங்கன்னா, அது யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவர்களா இருந்தாலும் சரி, உலகத்துல நீ செஞ்ச புண்ணியம் விட வேற எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா அதுதான் கடவுளின் அடையாளம்னு சொல்றது. நம்ம சொல்லுவோம், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நான் கஷ்டப்படும் போது அவரு என்னன்னு கேட்டு என்னுடைய கஷ்டத்துக்கு ஒரு நிவர்த்திய சொன்னாரு, கடவுள் மாதிரி வந்து சொன்னாருன்ற வார்த்தையை நம்ம சொல்லுவோம். கடவுள் மாதிரி வந்து எனக்கு ஒரு நல்ல புத்திமதியா சொன்னார் அந்த நேரத்துல அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட் வந்துடும். அதுல இருந்து கடவுள் மாதிரி சொன்னது கடவுள் இல்ல, ஒரு மனிதன் மனித ரூபத்துல கடவுள் வந்திருக்கலாம். நான் கடவுளை நம்புறவன், உங்களை நான் வந்து அப்படி இருங்க நான் சொல்ல வரல, மனிதனே கடவுள். யாரெல்லாம் உலகத்துல நன்மை செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கடவுள். அதனால என்னுடைய வார்த்தையில நான் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க, பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். முதல் வார்த்தையில சொல்லியிருப்போம் பாருங்க, பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் பணிஞ்சு வணக்கம் சொல்றது யாருக்கு அப்படின்னா, அடுத்தவங்க நலன்ல யார் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் பணிவான வணக்கம் சொல்லி தான் ஆரம்பிச்சிருவேன். நிறைய இடத்துல பேசியிருப்பேன், நிறைய இடத்துல. ஆனா இதை யாரும் சரியா கவனிக்க மாட்டோம்.
ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்றதான். ஏன்னா அடுத்தவங்க நலன்ல யாரெல்லாம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அவங்கெல்லாம் சிறந்தவர்கள். சிறந்தவர்கள் மட்டுமல்ல, தெய்வத்துக்கு ஈடானவர்கள். வேண்டாம், தெய்வமே அவங்க தான். அது என்ன தெய்வத்துக்கு ஈடு? தெய்வத்துக்கும் மேல நானே சொல்லிட்டு போறேன், ஆன்மீகவாதி தான், தெய்வத்துக்கு மேல எதுவும் இல்லை. ஆனா பிறர் நல்ல நீ அக்கறை எடுத்துக்கினியா, நல்ல அக்கறை, கெட்ட அக்கறை இல்லை. நல்ல அக்கறை எடுத்துக்கினியா, அது சுயநலம் இல்லாம அக்கறை எடுத்துக்கினியா, அந்த அக்கறையை வந்து நீ கேவலப்படுத்தல இல்ல, அசிங்கப்படுத்தல இல்ல, அது இல்லாம உண்மையான அன்போடு அக்கறை எடுத்துக்கணும் இல்ல, நீ தான் கடவுள்பா, மத்தவங்க எல்லாம் இருக்கட்டும் அங்க. அதான் அந்த வார்த்தையை நான் சொல்றது உண்டு. பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் வேற யாருக்கும் பணியணும்னு அவசியம் இல்லை. இவங்கெல்லாம் கடவுள், நான் அவங்கள பணிஞ்சிட்டு நான் என்னுடைய வார்த்தையை ஆரம்பிக்கிறேன். ஏன் அப்படின்னா, பிறர் நலனில் அக்கறை கொள்ளுங்கள். அந்த அக்கறை உண்மையான அக்கறையாக இருக்கட்டும். தவறு மனிதர்களுக்கு மத்தியில சகஜம். அதை மாற்றும் காலம் வந்தால், அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கான காலம் வந்து அதை ஒருத்தர் சுட்டி காட்டி உனக்கு நல்லதை சொல்றாங்கன்னா அன்னையில இருந்து மாற்றம் ஏற்படணும் வாழ்க்கையில. அந்த மாற்றம் உன்னால இருக்கணும். அவங்க வாழ்க்கையில சொல்லணும், இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா அந்த நல்லா இருக்கிறது காரணம் அன்னைக்கு அவர் எனக்கு ஒரு அறிவுரை சொன்னாரு, தகுந்த நேரத்துல எனக்கு உதவி பண்ணாரு, தகுந்த நேரத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணினாரு அப்படின்னு சொல்லும் போது நீங்க தான் கடவுள் வாழ்நாள். இதை எத்தனை பேர் செய்யறோம்? செய்யுங்க. அதான் இப்போ சொல்றேன். அதாவது உரிமையோடு பேசுறதை விட, உரிமையோடு பேசுவதை விட அதையும் தாண்டி இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்லுங்க. நம்பிக்கையோடு இருங்கள். நம்பிக்கையோடு நீங்க பண்ணுங்க. உரிமையோடு பேசுறது, நம்பிக்கையோட நீங்க அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது. இந்த ஆறுதல் பல பேரை வளர்க்கும். நீங்களும் பல பேருக்கு ஆறுதல் கொடுங்க. யாருக்குன்னா கஷ்டம்னா உங்களால முடிஞ்சா உதவி பண்ணுங்க, முடியலையா உபத்திரம் பண்ணாதீங்க. ஒருத்தர் கஷ்டம்னு உங்ககிட்ட சொல்லினால் அதை கேவலமா பார்க்காதீங்க, அதை அதுக்கு தகுந்த ஆறுதலா சொல்லுங்க. இதெல்லாம் வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் யாரோ ஒருத்தர் தூண்டுகோலா இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் கெட்டவனும் இருப்பான், யாரோ ஒரு கெட்ட பெண்ணும் இருக்கலாம். ஆனா ஒரு தூண்டுதலின் காரணமா அவங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை மாற்றுங்கள். ஒரு தோலை கொடுங்கள். தோல்னா அந்த அவங்களுடைய ஆறுதலுக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுங்கள். அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆறுதல் சொல்லுங்க. நீங்க ஒன்றும் லட்ச ரூபாய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களோடயே போய் பிரச்சனையை சந்திக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த வார்த்தையும் அந்த கையை பிடிச்சி நீ கவலைப்படாதே அப்படின்ற வார்த்தையும் பலமா இருக்கணும். இதுக்கு உரிமை தேவையில்லை, உரிமையே வேண்டாம், நம்பிக்கை இருந்தா போதும். சிறந்தவர்கள் மாறுவார்கள்.
யாராவது எப்படியாவது போறாங்க நமக்கு என்ன அப்படின்னு வாழக்கூடாது. யாராவது எப்படியாவது போனாலும் நமக்கு அதுல ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்து அவங்கள மாத்துறதுக்கு, இதுக்காக இதுவே கதி இதுவே வேலைன்னு ஆயிடக்கூடாது. குடும்பத்துல இருந்துகிட்டு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்களுக்கு மாற்றத்தை கொடுங்க, நல்ல தோள் கொடுங்க, நல்ல வார்த்தையை கொடுங்க, அவங்களுக்கு ஒரு அன்பை கொடுங்க. சில சமயம்லாம் ஃபோன் போட்டு யார்கிட்டயும் அது அழறதுக்கே பயமா இருக்குது. நமக்கு ஒரு கஷ்டம், சரி நமக்கு நல்ல தோழி இருக்கா, இல்லை நல்ல தோழன் இருக்கான், இல்லை நல்ல ஒரு உறவினர்கள் இருக்காங்கன்ட்டு சொல்லி அழறதுக்கே இப்பெல்லாம் பயமா இருக்கு. என்னன்னா ரெக்கார்டிங் ஃபோன்ல நான் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், எனக்கு இப்படிலாம் ஆயிடுச்சு அப்படிலாம் ஆச்சுன்னு நான் ஒரு நம்பிக்கையின் பேர்ல போன்ல பேசினா அதை அங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை நம்மளுடைய வருத்தம் அவர்களுக்கு அது சிறப்பு. உடனே அதை போட்டு பாக்குறது, அதுக்கப்புறம் அதை ரெண்டு பேரோட காட்டுறது, பத்தியா நேத்தான் படணும், அதெல்லாம் நோ ஓவர். இது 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 எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? அந்த அதாவது பிரச்சனைக்கு ரெக்கார்ட் பண்றது தப்பே கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கான ஆடியோ வேணும்னு. ஆனா ஒருத்தர் மனவலியோடவோ ஒருத்தர் தன்னுடைய எப்படி சொல்றது பர்சனலை பகிர்ந்துக்கலாம்னு ஃபோன் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்றதுன்றது மிகப்பெரிய குற்றம். அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு உரிமையை நாம் வெளிக்கொண்டு வர்றதுக்கான குற்றம் அது, மனசாட்சிக்கானது. ஏன் கடவுளை நோக்கி பல பேர் போய் அழறாங்க தெரியுமா? மனிதர்கள்ட்ட ஏன் அழறது இல்லை தெரியுமா? கடவுளிடம் அழுதால் அது கேக்குதா கேட்கலையான்றதெல்லாம் இல்லை. கடவுள் கேட்கிறாரு, அதுக்கான பலன் கொடுத்துனே இருக்கிறாரு, நிறைய கொடுக்குறாரு, இன்னைக்கும் பல ஆண்டு காலமா பல பிரச்சனை தீர்த்து வச்சிருந்தாங்கிறாரு. ஆனா அதை தாண்டி நான் பேசுறேன், கடவுள் மேல பெரும் பிரியம் இல்லாதவர்களுக்கு கூட பேசுறேன். அங்க சொன்னா அது எங்கேயும் சொல்லாது, இவ்வளவுதான் விஷயம். கடவுள்கிட்ட நம்ம போய் அழுதோம்னா என்னென்ன பிரச்சனை சொல்லி அழுதோம்னா எல்லாத்தையும் கேட்டுக்கும், ஆனா அது யார்ட்டையும் சொல்லாதுன்ற நம்பிக்கை தான். அதே நம்பிக்கையை மனிதன் கொண்டு வந்தான்னா மனிதனும் கடவுள் ஆயிடலாம்ல. உன் பிரச்சனையை என்கிட்ட நம்பி சொல்ற, நான் கேட்டுக்கணும், உனக்கு ஒரு ரெண்டு ஆறுதலை சொல்றேன். கடவுளுக்கும் மேல கடவுள் வந்து உடனே ஆறுதல் சொல்ல மாட்டார், அதுக்கு என்ன செய்யணுமோ செய்வார், அது அப்புறம் தெரியும். என்கிட்ட ஒரு ஆறுதல் கேட்கறேன்னா நான் உடனே ஒரு பதிலை கொடுப்பேன். ஆனா வெளியில சொல்ல மாட்டேன்னும் போது நான் கடவுளா மாறனா இல்லையா? நான் கடவுள் இல்லை, நான் உடனே வேற மாதிரி போயிடாதீங்க, நீங்க கடவுளா ஆயிடுவீங்கல்ல. இப்போ அன்னைக்கு மனம் திறந்து நான் அழுதேன், இன்னைய வரைக்கும் அந்த விஷயம் வெளியில போல. என் ஃப்ரெண்டோட இருக்குது, இல்ல என்னுடைய அம்மாவோட இருக்குது, அப்பாவோட இருக்குது, அண்ணனோட இருக்குது, எங்க சொந்தக்காரர் அப்படியே அவ்வளோ ஜெனுவனானவர். எப்படி இருக்குது? ஆனா எத்தனை பேரு? அதனாலதான் இன்னைக்கு ஃபோன் பண்ணி அழக்கூட பயந்துட்டு இருக்காங்க தன்னுடைய கவலையை. இந்த கவலைகள் எல்லாம் அதிகமாகும் போதுதான் தற்கொலை தூண்டுதலே வருது. எங்கேயும் சொல்ல முடியல, அங்கேயும் சொல்ல முடியல, இப்படியும் பிரச்சனை அப்படியும் பிரச்சனை, இதெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் அந்த வெடிச்சு அந்த இறப்பு தான் இதுக்கு வரையும் தேடிட்டு போறது எல்லாரும்.
யாராவது ஒருத்தர் காது கொடுத்து கேட்டிருந்தா விஷயம் என்னைக்கும் முடிஞ்சிடும். சோ அந்த நல்ல மனம் வேண்டும். அதே நேரத்துல பிரச்சனைன்னு எத்தனை பேருக்கு வந்தாலும் அந்த பிரச்சனையில ஒரு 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 ஆராய்ச்சியின் குறிப்பு, ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடிய பிரச்சனை, எனக்கு ஒண்ணு வரும், உங்களுக்கு ஒண்ணு வரும், இல்ல பல பேருக்கு பல பிரச்சனை வரும். இதுல அநேகமான பிரச்சனைகள் தானாக வர வைத்து கொண்டதுதான். சும்மா இல்லாம இவங்களே ஏதாவது ஒரு காரியத்துல இறங்கி அதனால் வந்த பிரச்சனைகள் தான் அதிகமே தவிர எங்க இருந்தோ பிரச்சனை வரல, அது கொஞ்சம் தான். ஆக எல்லாரும் நன்மையாக இருப்போம், நன்மையை பேசுவோம், நன்மையை செய்வோம். எதுவுமே செய்ய முடியலன்னா கெடுதலை செய்யாம இருப்போம், பிறரை பத்தி புறம் கூறாமல் இருப்போம். இப்படி முடிவு பண்ணிக்குவோம். நல்லது செய்யணும், செய்யறதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை, செய்ய பிடிக்கல, இல்லை செய்யலை, விட்டுடு. ஆனா நம்ம கெடுதல் செய்யக்கூடாது, பொய் பேச தேவையில்லாம பிறரை பத்தி புறம் பேசாமல் இருந்தாலே சிறப்பு மிக்க ஒரு வாழ்க்கை. நம்ம உண்டா அவன் உண்டா அவன் வாழ்க்கை உண்டு, அந்த பொண்ணு உண்டு அந்த பொண்ணு வாழ்க்கை உண்டுன்னு கதை போய்கிட்டே இருக்கும். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில பிறருக்கு ஆறுதல் கொடுங்க. ஆறுதல் பெற்றவர்கள் அதிலிருந்து மாற்றம் கொள்ள பண்ணுங்க. அதாவது சில தவறுகளை நம்ம தெரிஞ்சு செய்வோம், தெரியாம செய்வோம். எப்போ நமக்கு ஒரு நல்ல ஆறுதல் கிடைச்சிருச்சோ, நல்ல நண்பர்கள் கிடைச்சிட்டாங்களோ, நல்ல தகப்பன் கிடைச்சிட்டா, நல்ல தகப்பன் நம்மளுடைய பிரச்சனையை ஏத்துக்கிட்டாரோ, நல்ல தாய் நம்மளுடைய பிரச்சனையை ஏத்துக்கிட்டாலோ, அதாவது கூட பிறந்த அண்ணன் நம்மளுடைய பிரச்சனையை ஏத்துக்கிட்டானோ, இல்ல நல்ல தோழன், நல்ல தோழி, நல்ல குரு யாராவது இதை ஏத்துக்கிட்டு அப்படின்னு மாற்றங்களை நமக்கு சொல்லும் போது அன்னையிலிருந்து நம்ம மாற்றத்தை உருவாக்கி மாற்றத்துக்கு வந்துடணும். ஆனா ஆறுதல் கொடுக்கறத என்னைக்கும் எங்கேயும் நிறுத்தாதீங்க. பல பேர் உயிரை காப்பாத்துறதுக்கு மட்டும் இல்ல, பல பேருடைய மனசை சரி பண்றதுக்கு அந்த ஆறுதல் உதவும். வாழ்க்கையில உங்களுக்கு நேரம் கிடைத்தால் நிறைய பேருக்கு ஆறுதல் கொடுங்க. நேரம் கிடைக்கலன்னா பிறரை சங்கடப்படுத்தாம, பிறருக்கு துன்பம் கொடுக்காம, பிறருக்கு புறம் பேசாத. நான் அடிக்கடி சொல்லுவேன், புறம் பேசுதல் மிகப்பெரிய குற்றம் ஆன்மீகத்துல. அவங்கள பத்தி நமக்கு ஏன் பேசாதீங்க, பேசாதீங்க. இதுதான். அதெல்லாம் பேசாம இருந்தா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இப்ப பேசின விஷயம் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போய் எங்கேயோ முடிச்சிருப்பேன். நான் வழக்கமா கரெக்டா போய் கரெக்டா முடிப்பேன். இந்த ஒரு விஷயத்த நான் சுத்தி சுத்தி தான் பேசியிருப்பேன். இதை புரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிறவங்க இதுல ரெண்டு பேர். ஒண்ணு, எல்லாரும் ஆறுதல் பண்ணுங்க, எல்லாரும் ஆறுதல் கொடுங்க, பணம் கொடுக்க முடியுது, பொருள் கொடுக்க முடியலன்னாலும் ஆறுதல் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். தவறுகள் செய்து நமக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்றாங்கன்னா அந்த ஆறுதலை கட்டி காப்பாத்தி கொண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்கிங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். இந்த பேசின இந்த 10-15 நிமிஷம் இந்த வீடியோ, இந்த சொற்பொழிவு எல்லாருக்கும் புரியாது. பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஆறுதலா சொன்னவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய ஒரு வார்த்தையாக இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்க எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.